என்னையா இது, காற்றிலிருந்தே தண்ணீர் வருது. அப்போ இனி மக்களுக்கு தண்ணீர் இல்லை என்ற கஷ்டமே இல்லை. இப்பொழுது பல இடங்களில் மக்களுக்கு குடிதண்ணீர் என்பது சரியாக கிடைப்பதில்லை. அப்படியே கிடைத்தாலும் குடிப்பதற்கு நன்றாக இருக்காது. இன்றளவிலும் தண்ணீர் சரிவர கிடைக்காமல் கஷ்டப்படும் மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுதான் இந்த மிஷின். சிலர் போர் மூலம் தண்ணீர் எடுத்துக் கொள்வார்கள். ஆனால் குடிப்பதற்கு ருசியாக இருக்காது. அவர்களெல்லாம் ஆரோ போட்டுக் கொள்கிறார்கள். இதனால் தண்ணீர் அவர்களுக்கு சுத்தமாக கிடைக்கும், நன்கு ருசியாகவும் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் தண்ணீரே கிடைக்காமல் தவிக்கும் மக்களுக்காகவே ஆராய்ச்சியாளர்கள் காற்றிலிருந்தே தண்ணீர் எடுக்கும் மிஷினை கண்டுபிடித்துள்ளனர். இதை கேட்கும் பொழுதே நம்ப முடிகிறதா? ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். அதுவும் தண்ணீர் அவ்வளவு ஒரு ருசியாகவும் இருக்கிறதா? சமூக வலைதளத்தில் ஒரு நண்பர் இந்த மெஷினை பற்றிய தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதாவது இந்த மெஷினை சுற்றிலும் தண்ணீர் எங்கிருந்தும் மெஷினுக்கு வரவில்லை. ஆனால் அதில் சுவிட்சை அழுத்தியதும் தண்ணீர் வருகிறது. இது எப்படி என்று பார்க்கையில் நம்மை சுற்றிலும் உள்ள காற்றில் இருந்து வரும் ஈரப்பதத்தை இந்த மெஷின் தண்ணீராக எடுத்துக் கொடுக்குமா? இதற்காகவே படித்தவர்களில் ஒருவர் இந்த மெஷினை தயாரித்திருக்கிறார்களா? உலகில் 844 மில்லியன் மக்களுக்கு உலகில் நல்ல தண்ணீர் கிடைக்கவில்லை என்று ஆராய்ச்சியில் தெரிந்ததா? இதற்காகவே இந்த மெஷினை தயாரித்து உள்ளார்களா? இதன் மூலம் அனைவருக்கும் நல்ல தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்ததே இதன் நோக்கமாம். ஆனால் இதன் விலை என்னவென்று தெரியவில்லை. இது எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்பதும் தெரியவில்லை.
இப்போ நான் குடிச்சல, இது வந்து தண்ணி இல்லை, காற்று. உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாக தான் சொல்கிறேன், காற்று தான். ஆக்சுவலாக இந்த மிஷினை நான் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தேன். இந்த மிஷினை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வாட்டர் கனெக்ஷனே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா எங்கேருந்தும் இதுக்கு தண்ணி வரல, ஆனால் இது வந்து குடிக்கிற தண்ணியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இது எப்படா அப்படின்னு பார்த்தா நம்மளை சுற்றி இருக்க காற்று இருக்குல்ல, அந்த காற்றுல இருக்க ஈரத்தன்மை இருக்குல்ல, ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஈரத்த பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தண்ணியாக மாற்றுது. இதில் படித்தா ஒருத்தங்க வந்து ஸ்டார்ட் அப் பண்ணி இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. 844 மில்லியன் பீப்புளுக்கு வந்து நல்ல தண்ணியே கிடைக்கிறது இல்லை உலகத்தில். அதை நாங்கள் வந்து உருவாக்குறது, எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி கிடைக்கணும்னு இதை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இங்கே வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்புன்னு இருக்கு. மிஷின் ஆன்ல இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சுவிட்சை போட்டால் மட்டும் போதும், ஜஸ்ட் ட்ரிங்கிங் வாட்டர் வந்துடும். காத்துல இருந்தே தண்ணி எடுக்கிறாங்க. இது வந்து லைஃப்ல நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இப்போ நான் குடிச்சல, இது வந்து தண்ணி இல்லை, காற்று. உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாக தான் சொல்கிறேன், காற்று தான்.
ஆக்சுவலாக இந்த மிஷினை நான் வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தேன். இந்த மிஷினை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வாட்டர் கனெக்ஷனே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா எங்கேருந்தும் இதுக்கு தண்ணி வரல, ஆனால் இது வந்து குடிக்கிற தண்ணியை கொடுத்துட்டே இருக்கு. இது எப்படா அப்படின்னு பார்த்தா நம்மளை சுற்றி இருக்க காற்று இருக்குல்ல, அந்த காற்றுல இருக்க ஈரத்தன்மை இருக்குல்ல, ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஈரத்த பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தண்ணியாக மாற்றுது. இதில் படித்த ஒருத்தங்க வந்து ஸ்டார்ட் அப் பண்ணி இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. 844 மில்லியன் பீப்புளுக்கு வந்து நல்ல தண்ணியே கிடைக்கிறது இல்லை உலகத்தில். அதை நாங்கள் வந்து உருவாக்குறது, எல்லாத்துக்கும் நல்ல தண்ணி கிடைக்கணும்னு இதை நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இங்கே வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்புன்னு இருக்கு. மிஷின் ஆன்ல இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சுவிட்சை போட்டால் மட்டும் போதும், ஜஸ்ட் ட்ரிங்கிங் water வந்துடும். காத்துல இருந்தே தண்ணி எடுக்கிறாங்க. இது வந்து லைஃப்ல நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. பார்த்தோன்னே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.